குழந்தை வரம் வேணும்னா திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை எடுக்கணும். அதுவும் எப்படின்னா, நீங்க துண்டை விரிச்சு அமைதியா நிக்கணும். யார்கிட்டையும் போய் சாமி எனக்கு காசு போடுங்க அப்படின்னு நீங்க வாயை திறந்து கேட்கக்கூடாது. உங்க துண்டுல என்ன காசு விழுகுதோ அதை நீங்க எடுத்து செலவு பண்ணக்கூடாது. அந்த காசை எடுத்துட்டு போய் அந்த காசுல சாப்பாடு வாங்கி அந்த சாப்பாட்டையுமே இன்னொருத்தங்களுக்கு நீங்க அன்னதானம் பண்ணிட்டு நீங்க திரும்பி பார்க்காம வந்துடணும். இதைத்தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இதை தாண்டி பவர்ஃபுல்லா ஒரு மெத்தட் இருக்கு. நீங்க ஒரு 5000 ரூபாய்க்கு 50 ரூபா நோட்டு கட்டா மாத்திருங்க. இந்த பணத்தை எடுத்துட்டு போய் இந்த மாதிரி மடிப்பிச்சைக்காக நிக்கிறாங்க இல்லையா, 100 பேருக்கு 50 ரூபா 50 ரூபா போட்டுட்டு முருகன்ட்ட நீ எனக்கு குழந்தை கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துருங்க. நிச்சயமா கொடுப்பான். நாம இங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, எல்லாருமே இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க, யாருக்குமே இப்படி சொல்லி கொடுக்கல. உங்க கை என்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல இருந்து இந்த ஸ்டேஜுக்கு போகுதோ அன்னைக்கு மட்டும்தான் நீ இந்த ஸ்டேஜுக்கு போகாம இருப்ப. இருக்கிற எல்லாருமே இப்படி கொடுத்து பழகுங்க. ஒரு காலத்துல கூட உனக்கு கையேந்திர நிலைமை வராது. நீ என்னைக்குமே கையேந்திக்கிட்டே இருந்தீன்னு வச்சுக்குவேன், உனக்கு இந்த நிலைமை என்னைக்குமே வராது. அதனால பார்க்கிறவனுக்கெல்லாம் போடு, அவன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சாலும் போடு, கொடுக்கறது மட்டும்தான் நம்ம வேலை. இந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவங்க சாப்பாடு வாங்குறாங்களோ சரக்கு அடிக்கிறாங்களோ என்ன பண்றோ அதெல்லாம் அவன் கர்மா. என் கர்மா என்ன வேலை? கொடுக்குற வேலை. என் கை இப்படி இருந்துச்சு அதை அந்த கடவுள் பார்த்தா அதுக்கு நான் சாட்சி, அவ்வளவுதான். என் மனசு அந்த கடவுள் மட்டும்தான் இங்க பொறுப்பு. நீ கொடுத்துட்டு வா. 100 பேருக்கு நீ போட்டல, இப்ப 100 பேர் முட்டி போட்டிருந்தவன் எந்திரிச்சு போயிருப்பான் இல்லையா, அவனுடைய வேண்டுதலை முடிச்சுட்டான் இல்லையா உன்னால. ஒருத்தர் ரூபா உண்டியல்ல 50 ரூபா விழுந்ததுக்கே உனக்கு குழந்தை பிறக்குன்னு நீ நம்புறன்னா 100 பேரோட வேண்டுதலை நீ நிறைவேற்றிருக்க. அப்ப உனக்கு குழந்தை கிடைக்கிறது எவ்வளவு நிச்சயம். பண்ணு. 5000 ரூபா தான். 5000 ரூபால 100 பேருக்கு மடியில காணிக்க போட்டு முருகனை வேண்டிட்டு நீ வந்துரு, குழந்தை பிறக்கும், கர்மா கழியும் நிச்சயமா. இந்த 100 பேரோட கண்ணீர், ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் உன்னோட கண்ணீர் குறையுமா குறையாதா? நிச்சயமா குறையும். இப்படி பண்ணாதான் கர்மா கழியும். யார் கண்ணீரை நீ துடைக்கிறியோ உன் கண்ணீரை துடைக்க வேண்டிய பொறுப்பு கடவுளுடையது. யார் பசியை நீ போக்குறியோ உன் பசியை போக்க வேண்டிய வேலை கடவுளுடையது. யாருக்கு நீ ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறியோ உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க வேண்டிய வேலை இந்த கடவுளுடையது. இதைத்தான் பைபிளே சொன்னாங்க, கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். அவ்வளோ நான் முடிஞ்சே போச்சு. நீ கொடு, உனக்கு நான் தரேன். என்கிட்ட கம்மியாக தான் இருக்கு, 100 ரூபா தான் இருக்குது, இதையும் நான் கொடுத்துட்டேன்னா குடியா அப்புறம் வரும். கடவுள் அதை தான் எதிர்பார்க்குறேன். நீ குடு, வராதுன்னு நீ ஏன் நம்புன? வரும்னு நம்பு. நான் 100 ரூபா தான் இருந்துச்சு எனக்கு, இந்த 100 ரூபாய் வச்சு எத்தனை நாள் வாழ்ந்துட முடியும்? போ, இப்ப லட்ச ரூபா வரும். விதைச்சாதானே முளைக்கும். நீங்க விதைக்கவே இல்லை, எப்படி முளைக்கும்? விதைச்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு முளைக்கும், குழந்தை வரம் கிடைக்கும். கேளக்கியர் சித்தர் நமோ நம.